திரையில மட்டும் திரையில முதல்ல ஒரு ஊழல் ஒழிக்கட்டும், அதுக்கு பிறகு அவர் வந்து தரையில் வந்து ஊழல் ஒழிக்கலாம். முந்நூற்றி தொண்ணூறுரூவா Ticket, நூற்றி நாற்பது ரூபா காஃபி. இது வந்து Ticket வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கினா தான் Ticket கன்ஃபார்ம்ன்றதெல்லாம் இது சினிமாவுக்கு நீங்கள் செய்கிற அநீதி கிடையாது. தலைவர் அவர் தாங்க. நீங்கள் திடீர்னு போய் மாற்றிட்டீங்க, புஷியானந்த் மேலே தூக்கி போட்டீங்க. தலைவர் இவர் தான். கட்சி லெட்டர் பேர்லாம் நீங்கள் பார்த்தது இல்லையா? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தான். அவர் பொதுச் செயலாளர் வந்து புஸ்ஸி வந்திருக்காங்கன்னு தேங்க்ஸுங்கிறார். அப்பா அம்மாவுக்கு யாராவது thanks சொல்லுவாங்களா வீட்டில்? அவங்க தன்னுடைய பையனுடைய கட்சியுடைய கொடியை திருவிழாவுக்கு வந்திருக்கிறாங்க. என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் எங்கள் அப்பா தான், என்னுடைய ஒரு உருவாக்குனதுல எங்கள் அப்பாவுடைய பங்கு இருக்குது அப்படின்னு கூப்பிட்டு அவர் மேடையில் ஒரு கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி இந்த மாதிரி வரக்கூடிய ரசிகர்கள் தாய் தாய் தப்ப நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு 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 முன்மாதிரியாக இருக்குது. தலைவருங்கிறது முன்மாதிரி இருக்கிறதானே, அது இல்லையே.
அவங்க குடும்பத்தையே இவரால் பார்த்துக்க முடியல, இவருடைய நாட்டை பார்த்துப்பாருன்னு சொல்ல கூடாதுன்ற காரணத்துக்காக அவங்கள ஷோகேஸ் மாதிரி ரெண்டு பேர் கொண்டு வந்து நீ உட்கார வச்சாரோ?
ஆமாம், அன்றைக்கி அப்படி தானே தெரிஞ்சுது. அன்றைக்கி எல்லாரையும் மாதிரி பத்தோட போகிறோன்னா உட்கார வச்சுட்டு கூட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க அம்மா அன்றைக்கி ஒரு பின்னாடியே வர்றாங்க, அவங்கள கண்டுக்கிறாம கூட அவர் போகிறாரு. அப்படிங்கும்போது அவங்க குடும்பத்துக்குள்ள ஆயிரம் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அது நமக்கு தேவையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அரசியல்வாதியாக வந்த பிறகு அவர் என்ன செய்ய போகிறார், என்ன கொள்கை சொல்ல போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ தேட்டர் Ticket விலையை
நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இந்த மாதிரி விற்க ஆரம்பிச்சாங்கன்னா நாளைக்கு இன்னொரு படம் வரும்போது இந்த கோட் படத்துக்கு இவ்வளோ Ticket விற்றாங்களா, இதை மட்டும் ஏன் விற்க மாட்டேன்றீங்க, தேட்டருக்காரங்களை ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு முன்னுதாரணம் ஆயிடுச்சுல உங்களுக்கு. ஸ்நாக்ஸ் எதுப்பா நான் வாங்கணும், நான் ஏன் இப்போ பாப்கார்ன் திங்க போகிறேன், எனக்கு தேவை பாப்கார்ன் திங்கணும்னு. முந்நூற்றி தொண்ணூறுரூவா Ticket, நூற்றி ஐம்பது ரூபா பாப்கார்னு, ஐம்பது ரூபா பார்க்கிங்கு, ஐநூறுரூவா கொடுத்து நான் படம் பார்க்க படம் பார்க்கணும். அப்படி
நான் வந்து ஊழலை ஒழிக்க போகிறேன், நான் வந்தேன்னா கண்டிப்பாக யாருமே ஊழல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் அவர் டிக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. அவர் ஊழல் அப்படிங்கிறது வந்து திரையரங்கில் மட்டும் கிடையாதா, இல்லை ரியல் லைஃப்ல இருக்காது?
திரையில மட்டும் திரையில முதல்ல ஒரு ஊழல் ஒழிக்கட்டும், அதுக்கு பிறகு அவர் வந்து தரையில் வந்து ஊழல் ஒழிக்கலாம். முந்நூற்றி தொண்ணூறுரூவா Ticket, நூற்றி நாற்பது ரூபா காஃபி. இது வந்து Ticket வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கினா தான் Ticket கன்ஃபார்ம்ன்றதெல்லாம் இது சினிமாவுக்கு நீங்கள் செய்கிற அநீதி கிடையாதா? ஒரு உங்கள் உங்களை நம்பி வந்திருக்க, உங்களை பார்க்கணும்னு ஆவலோட காத்து கிடக்கிற அந்த ரசிகர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தீங்கு இல்லையா அது? நீங்கள் முதல்ல அதை பேசணுமா இல்லையா? ஏன் பேச மாட்டார்? அப்போ நீங்கள் வந்து இப்போ படமே எடுத்துக்கங்க, அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா பாட்டில் ஓப்பன் பண்ணட்டுமா, சாம்பியன் ஓப்பன் பண்ணட்டுமா, ஹேங் ஓவராக இருக்குது, இனிமேல் குடிக்கவே கூடாது, ஒரு அரசியல் கட்சி தலைவர் நினச்ச வர்ற படத்தில் வர காட்சிகள் அது. அப்படிங்கும் போது இது வந்து இவருடைய இவருடைய இவர் திரையில் ஒரு மாதிரி இருக்கிறாரு, அரசியலுக்கு ஒரு மாதிரி இருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இப்போ இந்த Ticket வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்ல வந்து எல்லாருமே ரசிகர்கள் மன்றத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு விற்கிறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஜாஸ்தியாக வச்சு விற்கிறாங்க அப்படின்றாங்க. இப்போ இவர் காதுக்கு இது போகும்போது ஏன் அமைதியாகவே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ப்ரொடியூசர் லாபம் அடைஞ்சா போதும், ரசிகர்களை பற்றி ஒரு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கிறாரா?
இவர் நூற்றம்பது கோடி அப்புறம் அவன் எப்படி வாங்குவார்? அவன் பாக்கெட்டில் இருக்க காசு தான் இது. ரசிகர்களுடைய பாக்கெட்டில் இருக்க காசை பிடிங்கி தான் தயாரிப்பாளர் கொடுக்குறாரு.
அப்புறம் எப்படி உங்களுக்கு நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி சம்பளம் கொடுக்க முடியும்? அப்போ அவர் பார்த்துக்கிட்டு தானே இருப்பார். அவருக்கு தெரிஞ்சு தானே அமைதியாக இருக்கிறார். ஒரு படம் நானூறு கோடி ரூபா பட்ஜெட்டு அப்படின்னா அவன் நான் கொடுத்த காசை தயாரிப்பாளர் எடுக்கணும்னா இந்த மாதிரி விற்றா தான் எடுக்க முடியும். படம் நாலு நாள் மூணு நாள் தான் ஓடுது இன்னைக்கு. அப்படிங்கும் போது இவருக்கு தெரியாதா நம்மள்ட்ட இந்த இந்த மாதிரி விற்றா தான் நம்மளுக்கு காசு கொடுப்பான். இப்போ நான் செய்ய மாட்டேன், நீ நீ செஞ்சுக்க எனக்கு காசை கொடுத்துரு, இதுதான் அந்த டீலிங்கு. அப்படி தானே பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ உங்களை நம்பி உங்களை முதல் காட்சியில் முதல் கா ஷோவில் ஒன்று பார்த்தரணும்னு அவளோட வரக்கூடிய அந்த ரசிகர்களுடைய பாக்கெட்டில் கை வைக்கிற வேலை தானே.
ஏன்னா இவர் அன்னைக்கு சொன்னார்ல, நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட முதல்ல சொல்லுங்க, ஓட்டுக்கு வந்து பணம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும் அப்படின்னு இவர் சொன்னார்ல. அதே மாதிரி தேட்டர் ஓனர்கிட்ட இவர் சொல்லுவாரா, நீங்கள் Ticket வந்து நியாயமான விலையில விற்காதீங்க, அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட வாங்காதீங்க, அதுவும் ஓட்டுக்கு வந்து லஞ்சம் வாங்குற மாதிரி இதே மாதிரி கணக்கு தானே?
இல்லை நீங்கள் நியாயமாக Ticket வாங்க, எப்பயும் போல் வாங்குங்கன்னு தேட்டர் ஓனர்கிட்ட சொன்னார்னா தேட்டர் ஓனர் டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லுவார், டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசர் சொல்லுவார், ப்ரொடியூசர் இதில் வந்து சொல்லுவார், இப்போ நான் உங்களுக்கு இரநூறு கோடி கூட கொடுத்த சம்பளம் நூறு கோடி வாங்கிக்கோங்க, நூறு கோடி கழிச்சுங்க, Ticket நூறுரூவாய்க்கு விற்கிறேம்மா. ஒத்துக்குறாரு அவர். எங்கள் சுற்றியால் இங்கே தானே வந்து நிற்கிது.
இது ஒரு ஊழல் தானே சார்? அப்போ
பெரிய மகா ஊழல் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஊழல்ங்கிறத கூட வந்து நீங்கள் வந்து மறைமுகமாக தான் கொடுக்குறாங்க. இது வந்து நேரடியாக தன் பாக்கெட்டில் கையை விட்டு எடுக்கிற மாதிரில அவங்களுக்கு. ஊழல்ங்கிறது ஓட்டு போடுறதுக்கோ ஒரு வேலையை நம்ம வந்து சீக்கிரம் முடிக்கிறதுக்கோ மறைச்சி ஒழிச்சு கொடுப்போம். அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் நிர்ணயம் கிடையாதுல்ல. ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு அளவு அளவு ஊழல் இருக்குது. ஒரு ஒருத்தன் ஒரு கட்சிக்காரன் ஓட்டு ஆயிரம் ரூபா கொடுப்பான், ஒரு கட்சிக்காரன் ஓட்டு ஐநூறுரூவா கொடுப்பான். ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு ஆள்கிட்ட ஐயாயிரம் கொடுக்கலாம், ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் கொடுக்கலாம். நிர்ணயம் கிடையாதுல்ல அது. இது ஓப்பனாகவே உங்கள் பாக்கெட்டில் சொல்லியே கையை விட்டு எடுக்கிற மாதிரிலாம் இது. நூற்றி ஐம்பது ரூபா வித்துட்டு இருக்க Ticket நானூறுரூவான்னா எப்படி உங்களுக்கு இரநூறுவா உங்கள் பாக்கெட்டில் இருந்து நேரடியாக கையை வச்சு எடுக்கிற மாதிரி தானே அது. அப்போ இதை பார்த்துக்கிட்டு வந்து பேசாமல் தான் இருக்கிறாரு. இது முதல்ல பாதிக்கப்படுறது யாருன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் ஃபுல் பண்ணுறது யார்? தீவிரமான ரசிகர்கள், அவருடைய தீவிர தீவிரமான அபிமானிகள். அவங்க அஸ்தம் போகுது முதல்ல. அப்படிங்கும்போது அந்த ஃபாலோ பண்ணக்கூடிய ரசிகர்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
அப்போ இவரோட கொள்கை தான் என்னது சார்?
கொள்கையே சொல்லுவார் அவர். இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு, படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு ஆலோசனை பண்ணி ஒரு கொள்கை சொல்லுவார். கொஞ்சம் தெரிஞ்ச சொல்ல மாட்டாரா? இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு, சொல்லுவார், வெயிட் பண்ணுங்க.
சொல்லார்ல சார், மாற்றம் நம்ம கிட்ட இருந்து முதல்ல கொண்டு வரணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க கிட்ட மாற்றம்னாரு. பட் ஆனால் இவர் வந்து நேரடியாக ப்ரெஸ் மீட்டும் யாரையும் மீட் பண்ண மாட்டேன்றாரு, மீதியெல்லாம் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஓடிடுறாரு. புஸ்ஸி ஆனந்த் தலைவரா இவர் தலைவரா? இதுல ரெண்டு பேர்ல யார் தலைவர் சார்?
தலைவர் அவர் தாங்க. நீங்கள் திடீர்னு போய் மாற்றிட்டீங்க, புஸ்ஸி ஆனந்த் மேலே தூக்கி போட்டீங்க. தலைவர் இவர் தான். கட்சி லெட்டர் பேர்லாம் நீங்கள் பார்த்தது இல்லையா? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தான். அவர் பொதுச் செயலாளர் வந்து புஸ்ஸி ஆனந்த். செயலாளர் தான் எப்பயுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அதனால் புஸ்ஸி ஆனந்த் இப்போ ஆக்டிவாக செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. தலைவரனுடைய கட்டளையை ஏற்று அதை அவருடைய ஒரு தளபதியாக இன்னைக்கு இருக்கிறார். தளபதியினுடைய தளபதி அப்படி சொல்லுங்கள், தளபதியினுடைய தளபதியாக இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து செயல்பட்டு இருக்கிறாரு. இந்த கொள்கை கோட்பாடுகள் மற்ற விஷயங்கள்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாநாடுலாம் உங்களுக்கு தெரிய வரும்.
படையப்பால சொல்லுவார்ல, மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் எந்த அப்படிங்கிற மாதிரி கட்சி இவருது தான், ஆனால் நிஜமாவே யாருடைய கட்சி அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல, கொள்கை யாருது?
இல்லை, விஜயோட இதுதான், அதில் நீங்கள் மாற்றிருக்க only one one man show தான் விஜய். நீங்கள் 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 விஜய் புஸ்ஸி ஆனந்த் நீங்கள் என்ன கேட்டாலுமே சரி, தளபதி சொல்வார், தளபதி சொன்ன பிறகு தான் நடக்கும், தளபதிகிட்ட கேட்டுக்குங்க. அவர் சொல்கிறதே இங்கே வாங்கி பேசக்கூடிய ஒரு ஒரு ஆளாக தான் இருக்கிறார். அவரால் தனிப்பட்ட முறையில் இந்த கருத்து கூட சொல்ல முடியல. ஒரு கட்சியில், ஒரு அரசியல் கட்சினா நீங்கள் திமுகனா திமுகவில் துரைமுருகன் ஒரு கருத்து சொல்லுவார், இந்த பக்கம் போனீங்கன்னா அவர் முத்துசாமி ஒரு கருத்து சொல்லுவார், இந்த பக்கம் போனீங்கன்னா ஏவா வேலு ஒரு கருத்து சொல்லுவார். கட்சியினுடைய கருத்தை தான் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இதுக்கு மாற்றம் இருக்கா, உதயநிதி ஸ்டாலின் மாற்றுறாங்களா அப்படின்னு ஒரு அமைச்சரை கேட்டால் நாங்கள் அதை எதிர்க்கிறோம், வரவேற்கிறோம், எதிர்பார்க்கிறோம் அப்படிம்பாங்க. இன்னொருத்தரை கேட்டால் எங்களுக்கு தெரியாதும்பாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை கூட புஸ்ஸி ஆனந்த் அவரால் சொல்ல முடியலையே. உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் தளபதிகிட்ட கேட்டு சொல்கிறேன்றார். அந்த அளவுக்கு தான் இருக்காரு. உங்கள் பேர் என்ன, நான் தளபதிகிட்ட கேட்டு சொல்கிறேன். அவர் பத்திரிகையாளர்கிட்ட எதுவுமே பேச மாட்டேன்னா ஒரு ஒரு ஒற்றை தலைமை, அவர் தான் தலைமை, அவர் அவரை நோக்கி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க.
இப்போ கொடி அன்னைக்கு வந்து அறிமுக விழாவில் கூட அவங்க அப்பாவும் அம்மாவும் ஏதோ இவங்க ஏதோ புதுசாக விஜய் இவங்க பார்க்க வந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது.
இல்லை, எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களை தவிர்த்து நீங்கள் வந்து விஜயே கிடையாது. நீங்கள் அவரை உருவாக்குனதுல செதுக்கியதில் மிகப்பெரிய பங்கு அவர் தான். தன் முழு பொருளாதாரத்தையும் போட்டு தன்னுடைய முழு திறமையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி உருவாக்கி நீங்கள் வச்சிருக்கிறது வந்து எஸ்ஏசி தான். நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்ப அவரை நீங்கள் மேடையில் ஏற்றி அவரை நீங்கள் ஒரு மரியாதை செஞ்சுருக்கணும். அது செய்யலை. அவர் வந்திருக்காங்கன்னு தேங்க்ஸுங்கிறார். அப்பா அம்மாவுக்கு யாராவது thanks சொல்லுவாங்களா வீட்டில்? அவங்க தன்னுடைய பையனுடைய கட்சியுடைய கொடியேற்று விழாவுக்கு வந்திருக்கிறாங்க. என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் எங்கள் அப்பா தான், என்னுடைய ஒரு உருவாக்குனதுல எங்கள் அப்பாவுடைய பங்கு இருக்குது அப்படின்னு கூப்பிட்டு அவர் மேடையில் அவர் கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி இந்த மாதிரி வரக்கூடிய ரசிகர்கள் பாய் தாய் தப்ப நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு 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 முன்மாதிரியாக இருக்குது. தலைவருங்கிறது முன்மாதிரி இருக்கிறதானே, அது இல்லையே எங்க.
நிறைய பேர் சொன்னாங்களே, குடும்பத்தையே இவரால் பார்த்துக்க முடியல, இவருடைய நாட்டை பார்த்துப்பாருன்னு சொல்ல கூடாதுன்ற காரணத்துக்காக அவங்கள ஷோகேஸ் மாதிரி ரெண்டு பேர் கொண்டு வந்து நீ உட்கார வச்சாரோ.
ஆமாம், அன்றைக்கி அப்படி தான் தெரிஞ்சுது. அன்றைக்கி எல்லாரையும் மாதிரி பத்தோட போகிறோன்னா உட்கார வச்சுட்டு கூட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க அம்மா அன்றைக்கி ஒரு பின்னாடியே வர்றாங்க, அவங்கள கண்டுக்கிறாம கூட அவர் போகிறாரு. அப்படிங்கும்போது அவங்க குடும்பத்துக்குள்ள ஆயிரம் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அது நமக்கு தேவையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அரசியல்வாதியாக வந்த பிறகு அவர் என்ன செய்ய போகிறார், என்ன கொள்கை சொல்ல போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ தேட்டர் Ticket விலை ஏறி இருக்குது. அதுக்கு இவர் ஒன்றும் இது வரைக்கும் எந்த விதமான இது வரைக்கும் முன்னாடி வந்த படங்களும் அப்படி தான் நடந்துச்சு, இந்த படத்துக்கும் அப்படி தான் நடக்குது. இதெல்லாம் அவருடைய ஃபாலோ பண்ணக்கூடிய ரசிகர்கள் பார்க்கணும்.
இப்போ இவர் இந்த நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இந்த மாதிரி விற்க ஆரம்பிச்சாங்கன்னா நாளைக்கு இன்னொரு படம் வரும்போது இந்த கோட் படத்துக்கு இவ்வளோ Ticket விற்றாங்களா, இதை மட்டும் ஏன் விற்க மாட்டேங்கிறீங்க, தேட்டருக்காரங்களை ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இது ஒரு முன்னுதாரணம் ஆயிடுச்சுல உங்களுக்கு. ஸ்நாக்ஸ் எதுப்பா நான் வாங்கணும், நான் ஏன் இப்போ பாப்கார்ன் திங்க போகிறேன், எனக்கு தேவை பாப்கார்ன் திங்கணும்னு. முந்நூற்றி தொண்ணூறுரூவா Ticket, நூற்றி ஐம்பது ரூபா பாப்கார்னு, ஐம்பது ரூபா பார்க்கிங்கு, ஐநூறுரூவா கொடுத்து நான் படம் பார்க்க படம் பார்க்கணும். அப்படி மூணு மணி நேரம் மூணு நிமிஷம்ன்றாங்க படம்.
அவ்வளோ பெரிய படம். அப்போ நான் வீட்டை விட்டு கிளம்பி போய் அங்கே படம் பார்த்துட்டு ஆஃப் டே என்னுடைய வேலை போகுது, கையில் இருக்க ஐநூறுரூவாயும் போகுது. சினிமா பார்க்குறது இவ்வளோ காஸ்ட்லியாக இவ்வளோ கடுமையாக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ப படம் பார்க்கணுன்னா நைட் ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் போதும், நூறுரூவா இருந்தால் போதும். ஏதாவது ஒரு மா தேட்டருக்கு போவோம், மூணு நாலு தேட்டர் இருக்கும், எந்த தேட்டரில் ஃப்ரீயாக இருக்கோ நம்ம பிடிச்ச படத்தை பார்த்து வந்துட்டு இருப்போம். இன்றைக்கி படம் பார்க்குறது ஒரு ப்ராசஸ் ஆகி வச்சுருக்காங்க. ஒரு ஆஃப் டே ஒரு லீவ் போட வேண்டியது இருக்குது, ஐநூறுரூவா கையில் எடுத்த வேண்டியது இருக்குது, மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் படம் பார்க்க வேண்டியது இருக்குது. இது எல்லாமே வந்து சினிமாவை வந்து வேறு ஒரு தவறான ஒரு பாதை, அழிவு பாதைக்கு கொண்டு போகிற வேலையாக தான் இருக்குது. நீங்கள் எப்படி தேட்டரில் படம் ஒரு ஃபேமிலி படம் பார்க்க ரெண்டாயிரரூவா கொடுத்த படம் பார்ப்பான், நாலு பேர் ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்கன்னா ரெண்டாயிரரூவா கொடுத்தா படம் பார்க்க முடியும். அது ஆயிரம் ரூபாய்க்கு ஓடிடியில் ரீசார்ஜ் பண்ணால் ஒரு வாரம் கழிச்சு அந்த படத்தை பார்த்துட்டு போகிறான். ஒரு படம் கிடையாது, அந்த ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் ஒரு மாதத்துக்கு தேவையான படத்தை பார்த்துட்டு போய் போகிறான். அப்போ தேட்டரை வந்து அழிக்கக்கூடிய வேலை, சினிமாவை அழிக்கக்கூடிய வேலைகளை இந்த முச்ச நட்சத்திர நடிகர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அவங்க படம் நீங்கள் நான் இந்த மாதிரி Ticket விலையை வைக்கிறதோ அவங்க ஏன் பேசாமல் இருக்கிறாங்க? இது அவர்கள் ரசிகர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தீக்கு தண்டனை.
இவர் இரநூறு கோடி சம்பளம் வாங்குற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ இந்த படத்துடைய பட்ஜெட் வைடாக போகுது. இப்போ இந்த பட்ஜெட்டை கவர் பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த ரசிகர்கள் மேலே அந்த Ticket விலையை ஏற்றுறாங்கிறது உண்மை தானே சார்?
ஆமாம், அதை தான் நான் இன்ன வரைக்கும் சொல்லி இப்போ அதாவது சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி க அப்படியே அங்கங்கே வந்து கடைசியில் அவன் ப பாக்கெட்டில் யாருக்கு யார் பாக்கெட்டில் கை வைக்கிறாங்க? தயாரிப்பாளர் இவருக்கு இரநூறு கோடி சம்பளம் கொடுக்குறாரு. அந்த தயாரிப்பாளர் அந்த படத்தை முந்நூறு கோடிக்கு விற்கிறாரு. அந்த முந்நூறு கோடிக்கு வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டர் ஓனருக்கு ஒரு முந்நூற்றம்பது கோடிக்கு, இதெல்லாம் சேர்ந்து கடைசியில் எங்கே போய் நிற்கிது? ரசிகருடைய பாக்கெட்டில் தான் போய் நிற்கிது. அப்போ இது இது இதை வழிகாடு எங்கே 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 இருக்க ஆரம்பிக்குது? இந்த சம்பளம் தான். அப்போங்கும் போது ரசிகர்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
அப்போ அவர் ஏற்கனவே அரசியல்வாதி ஆகிட்டார். மற்றவங்க பாக்கெட்லேருந்து பணம் எடுக்கிற டெக்னிக் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாரு.
அதில் ரொம்ப நாளாக ஆகிட்டார், ரொம்ப நாளாக பண்ணிட்டு தான் இருக்கிறார். எல்லா பல சமீப காலத்தில் வந்த எல்லா படமும் அந்த ரேட்டெலாம் விற்கிறாங்க. இதை கண்டுக்கிறாம தானே இருக்கிறாங்க.
இப்போ அரசியலுக்கு வந்துட்டு அதை கொஞ்சம் வைடாக பண்ணலான்னு முடிவு வந்தார்.
நீங்கள் கேட்குறது புரியுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன செய்கிறாரு, அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு தான் ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. ஆனால் இங்கே வந்து குட்டி கதைலாம் சொன்னால் அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா மாநாட்டில்?
அது ஆடியோ லான்ச் மாதிரி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாநாடாக இருக்குமா இல்லை ஆடியோ லான்ச்சாக இருக்குமா அப்படின்னு தெரியலை. அவர்கிட்ட போதிய அரசியல் அனுபவம் உள்ள ஆட்கள் இல்லையோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா கொடியிலே ஏகப்பட்ட சர்ச்சைகள், குழப்பங்கள். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரா, விஜயகாந்துக்கு முக்கிய ராஜகுருவாக இருந்தது வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன். பண்ருட்டி ராமச்சந்திரன் நான் எம்ஜிஆருக்கு மிக நெருக்கமாக இருந்தவர், ஒரு ஒரு படித்தவர், எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர், பாமகவை உருவாக்குனதுல முக்கியமான ஒரு ஆளாக இருந்தவர். அவர் தான் வந்து தேமுதிக ஆரம்பிக்கிறப்போ ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் அவைத்தலைவராக இருந்தார். அவர் தான் அந்த கட்சியினுடைய பயிலா இயெல்லாம் போட்டவர். அதனால தான் விஜயகாந்த் அந்த அவர் தேமுதிகவில் இந்த சலசலப்பு சர்ச்சை வரலையே. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்ப அடுத்து விஜயகாந்த் அவர்கள் கொஞ்ச நாள் கழிச்சு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசினதான் சர்ச்சையாக வரலையே. கட்சி ஆரம்பிச்சப்ப இருந்துச்சா இந்த சலசலப்பு? தேமுதிகங்கிற ஒரு கட்சியை விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பிக்கிறப்ப இந்த சலசலப்பு இந்த பிரச்சனை இருந்துச்சானா இல்லை.
எல்லா கட்சியும் மாதிரி ஆரம்பிச்சு கடைசியில் மாநாடு நடத்த டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டாரு. கட்சி ஆரம்பிச்சு ஆறு வருஷத்துல எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார். கட்சி அப்படி ஒரு கிராஃப்ட்ல போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி கான்ஸ்டன்ட் ரவீந்திரன், இந்த மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரன், இந்த மாதிரி சீனியர் ஆட்கள் கூட இருந்தாங்க. அவங்க பேசினாங்க, அவங்க வழிகாட்டுதல் இருந்தாங்க. இன்னைக்கு இவர்கிட்ட யாருமே இல்லையே.
இது இறுதி கேள்வி சார். ஊர் ஃபுல்லாக வந்து நிறைய தண்ணியில் பாதிக்கப்பட்டப்போ அவங்க ரசிகர்களெல்லாம் அனுப்பி அவங்கள வந்து பாதுகாத்தாங்கல்ல. இன்னைக்கு Ticket விலை அதிகமாக இருக்குது, இவங்க ரசிகர்களெல்லாம் அனுப்பி அந்த Ticket விலை அதிகமாக விற்காதீங்க அப்படின்ற மாதிரி நியாயமாக சொல்லுவாரா விஜய்? எப்படி இருந்தாலும் இந்த விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த வீடியோவை. மற்ற நடிகர்கிட்ட நீங்கள் கேட்கலன்னு கேட்பாங்க, மற்ற நடிகர் அரசியலுக்கு வரல, நியாயம் பேசலை, நீங்கள் நியாயம் பேசுறீங்க. கண்டிப்பாக இதை பார்த்தோன்னே ரசிகர்கள் எல்லாரும் கொந்தளிச்சு எழுந்து கண்டிப்பாக மக்களுக்கு நியாயமான விலையில Ticket வாங்கணும் அப்படின்றத போய் வலியுறுத்துவாங்களா இல்லை வேடிக்கை பார்ப்பாங்களா?
வேடிக்கை தான் வைப்பாங்க. இது எப்படி பண்ணுவாங்க? ஒரு அபிமானம் நான் தன்னுடைய தலைவனை போய் எப்படி கேள்வி கேட்க முடியும்?
தப்பு செஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது.
அதுதான் வந்து உச்சபட்சமாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி இன்னைக்கு என்ன அவசியம், ஒரு ஒருத்தர் மேலே நம்ம ஒரு ஒரு கிரேஸ் வச்சிட்டோம்னா அவங்க செய்கிற தவறுகள் தெரியாமல் போயிடும். அப்படித்தான் இன்னைக்கு கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம Ticket விலையே பார்த்துட்டோம். நீங்கள் அடுத்த அரசு நாட்டை காப்பாற்றுறது, நாட்டை தலைகளாக மாற்றுறது, நாட்டில் நடக்க ஊழலை ஒழிக்கிறது, மாற்றத்தை கொண்டு பண்ணுறது, புரட்சியை கொண்டு பண்ணுறதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும். இன்னைக்கு சமீபத்தில் கண் முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு Ticket விலையே அவரால் வாய்ஸ் அவுட் பண்ண முடியலையே. அப்போ இந்த ரசிகர்களும் பேசாமல் தான் இருப்பாங்க. இதை என்ன செய்ய போகிறாங்க?
அப்போ கண்டிப்பாக இதுவும் வழக்கம் மாதிரி தானே சார்?
ஒரு ரெண்டு நாளைக்கு இதை பற்றி பேசுவாங்க, மூணாவது நாள் மாறிடும், அவ்வளோதான்.
சார்
அப்புறம் அடுத்தடுத்த செய்திகள் வரப்போ நம்ம தங்க நகர்ந்து போயிருப்போம், அவ்வளோதான்.
நன்றி சார். நன்றி.
நன்றி.